Ranipet மாவட்டம் சோளிங்கர் காந்தி சிலை அருகே மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தியின் பிறந்தநாள் விழா நடைபெற்றது. நகர தலைவர் கோபால் தலைமை தாங்கினார். இதில் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்னம் கலந்து கொண்டு முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தியின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தார். தொடர்ந்து பொதுமக்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் அவர் இனிப்புகள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாநில எஸ் சி எஸ்டி பிரிவு துணைத் தலைவர் மணிவேல், நகராட்சி கவுன்சிலர்கள் கணேசன், வேண்டா நரசிம்மன், வழக்கறிஞர் ரகுராம்ராஜ், காவேரிப்பாக்கம் ஒன்றிய தலைவர் செல்வம், காங்கிரஸ் நகர நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.